வார்த்தைகள் நம்ப முடியாத சக்தி வாய்ந்தவை என்று கோதம புத்தர் எப்போதும் தனது மாணவர்களிடம் கூறினார். நாம் பேசும் நாக்கு உலகிலேயே கூரிய கத்தி போன்றது என்று அவர் கூறினார். மிகவும் ஆபத்தான ஆயுதம் உடல் ரீதியாக தீங்கு விளைவிப்பது அல்ல, ஆனால் உணர்ச்சி ரீதியாக காயப்படுத்தும் ஒன்று, நமது வார்த்தைகள் என்றும் அவர் வலியுறுத்தினார். வார்த்தைகள் பலத்தின் ஆதாரமாக இருக்கலாம், ஆனால் எப்போது, எங்கே, எவ்வளவு பேச வேண்டும் என்று நமக்குத் தெரியாவிட்டால் அவை பலவீனமாகவும் மாறும். சரியான தருணங்களில் அன்பாகவும் ஞானமாகவும் பேசுவது வெற்றிக்கு வழிநடத்தும். அதே நேரத்தில் யோசிக்காமல் அல்லது தவறான நேரங்களில் பேசுவது வாழ்க்கையை கடினமாக்கும். எனவே, என் நண்பர்களே, இன்று நான் மௌனத்தின் முக்கியத்துவம் மற்றும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி அதற்கு எவ்வாறு உள்ளது என்பதைப் பற்றிய ஒரு கதையைப் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். மௌனம் ஏன் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதைப் புரிந்து கொள்ள இந்த கதை உங்களுக்கு உதவும். அரசனும் துறவியும். முன்னொரு காலத்தில் இந்தியாவில் ஒரு புகழ்பெற்ற போத்த துறவி உலகின் சத்தத்திலிருந்து வெகு தொலைவில் ஒரு அமைதியான காட்டில் வசித்து வந்தார். அவர் ஆழ்ந்த தியான நபராக இருந்தார். அவரது ஞானம் மற்றும் அமைதிக்காக நாடு முழுவதும் புகழ் பெற்றவர். ஒரு நாள் ஒரு கலக்கமடைந்த அரசன் அவரைத் தேடிச் சென்று, மதிப்பிற்குரிய துறவி, நான் எப்போதும் சோர்வாகவும் விரக்தியுடனும் வருத்தத்துடனும் உணர்கிறேன். செல்வம், புகழ் மற்றும் ஒருவர் விரும்பும் அனைத்து ஆடம்பரங்களும் என்னிடம் இருந்தாலும் என் மனம் அமைதியற்றது. ஆனாலும் எனக்குள் மன அமைதியில்லை. ஓ துறவி, இந்த அமைதியின்மையிலிருந்து என் மனதை விடுவிக்க எனக்கு உதவுங்கள். துறவி புன்னகையுடன் பதிலளித்தார், பதில் ஏற்கனவே உங்களுக்குள் உள்ளது, ஆனால் நீங்கள் அதை ஒருபோதும் கண்டுபிடிக்கவில்லை. நான் ஒரு பரிசோதனை நடத்த விரும்புகிறேன். நீங்கள் பங்கேற்கத் தயாராக இருக்கிறீர்களா? இந்த பரிசோதனைக்குப் பிறகு நீங்கள் இனி அமைதியின்மையையோ கவலையையோ அனுபவிக்க மாட்டீர்கள். மன்னர் சந்தேகம் கொண்டிருந்தாலும் சமாதானத்திற்காக ஆசைப்பட்டார். மன அமைதிக்காக எதையும் செய்ய தயாராக உள்ளேன் என்றார். உடனே துறவி அவனிடம், அடுத்த 15 நாட்களுக்கு நீ என் மடத்தில் தங்கி எளிய மனிதனாக வாழ வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் முடிந்தவரை அமைதியாக இருக்க வேண்டும், தியானத்தில் தனியாக நேரத்தை செலவிட வேண்டும். மன்னனும் சம்மதித்தான். முதல் நாள் அவரது மனம் முன்னெப்போதையும் விட அமைதியற்றதாக இருந்தது. எண்ணங்கள் அவரது தலையில் ஓடின. எளிமையான வாழ்க்கையை வாழ்வது அவருக்கு சங்கடமாக இருந்தது.
அவர் பேச விரும்பினார், ஆனால் முழு மெளனத்தில் உட்கார்ந்திருந்தார். இருப்பினும், இரவு செல்லச் செல்ல, அவர் எதிர்பாராத அமைதியையும் மகிழ்ச்சியையும் அனுபவித்தார். இது அவருக்குப் புதிராக இருந்தது, அவருடைய அமைதியின்மை ஏன் மறைந்து வருகிறது? அடுத்த நாள், அவர் தனிமையில் நேரத்தை செலவிட்டார், இயற்கையை கவனித்தார், பூக்கள், தாவரங்கள் மற்றும் வானத்தில் உள்ள பறவைகள். முதல் முறையாக, அவர் தன்னைச் சுற்றியுள்ள அழகை உண்மையிலேயே பாராட்டினார். நாட்கள் செல்லச் செல்ல அவன் மனம் மெல்ல மெல்ல அமைதியானது. 12ஆம் நாள் வாக்கில் அவர் இயல்பாகவே ஆழ்ந்த தியான நிலைக்குள் நுழைந்தார். அவன் கண்கள் தானாகவே மூடிக்கொண்டன, அவன் மனம் கவலைகளிலிருந்து விடுபட்டது. அவர் ஆழ்ந்த அமைதியை உணர்ந்தார். கடைசி 3 நாட்களை ஆழ்ந்த தியானத்தில் கழித்த பிறகு, மன்னர் துறவியை அணுகி, மதிப்பிற்குரிய துறவி, என் கலங்கிய மனதிற்கான காரணத்தை நான் கண்டுபிடித்து விட்டேன், என்றார். துறவி புன்னகையுடன் கேட்டார், நீங்கள் கற்றுக்கொண்டதைப் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதற்கு மன்னர், நான் அதிகமாகப் பேசி வீணான உரையாடல்களில் என் சக்தியை வீணடித்தேன். நான் அடிக்கடி மற்றவர்களைப் பற்றி எதிர்மறையாக நினைத்தேன், அது என் மனதைத் தொந்தரவு செய்தது. இந்த அதிகப்படியான பேச்சு மற்றும் எதிர்மறை சிந்தனை என் நேரத்தை எடுத்துக்கொண்டது மற்றும் என்னை அமைதியற்றதாக ஆக்கியது. என்னால் என் கடமைகளில் கவனம் செலுத்த முடியவில்லை, இது தோல்விக்கு மேல் தோல்விக்கு வழிவகுத்தது, என்னை மேலும் விரக்தியடையச் செய்தது. ஆனால் இந்த 15 நாட்கள் மௌனம் என்னை மாற்றியது. இப்போது நான் உண்மையிலேயே வாழ்கிறேன், வெறுமனே இருப்பதைப் போல உணர்கிறேன். தியானம் கட்டாயப்படுத்தப்பட வேண்டியதில்லை என்பதை நான் உணர்ந்தேன். மனம் அமைதியாக இருக்கும்போது அது இயற்கையாகவே நிகழ்கிறது. துறவி ஆமோதிப்பது போல் தலையசைத்து, இதில் நீங்கள் தனியாக இல்லை. உலகில் பலர் அதிகமாக பேசுகிறார்கள், அவர்களின் அதிகப்படியான பேச்சு தேவையற்ற பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கிறது. மக்கள் பெரும்பாலும் மற்றவர்களை புண்படுத்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள், அவை ஏற்படுத்தும் சேதத்தை அறியாமல். ஆனால் மௌனத்தின் மதிப்பை நாம் கற்றுக்கொள்ளும்போது நாம் அமைதியைக் காண்கிறோம். பின்னர் துறவி கோதம புத்தரின் போதனையைப் பகிர்ந்து கொண்டார். ஒரு மாணவன் ஒருமுறை புத்தரிடம், குருவே, நீங்கள் ஏன் அடிக்கடி மெளனமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டான். புத்தர் பதிலளித்தார், நான் எனக்குள் ஆழமாக டைவ் செய்ய அமைதியாக இருக்கிறேன். தன்னை உண்மையாக அறிவதற்கான முதல் படி மௌனம். மௌனம் இல்லாமல் சுய கண்டுபிடிப்பு சாத்தியமில்லை.
நீங்கள் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளும் போது, நம்முடைய பெரும்பாலான வார்த்தைகள், சுமார் 90%, தேவையற்றவை அல்லது தீங்கு விளைவிப்பவை என்பதை நீங்கள் காண்பீர்கள். மக்கள் குறைவாக பேசினால், உலகில் குறைவான வாக்குவாதங்கள், குறைந்த அமைதியின்மை மற்றும் அதிக இணக்கம் இருக்கும். உண்மையான அமைதி மௌனத்தின் கலையில் தேர்ச்சி பெறுவதிலிருந்து வருகிறது. மௌனத்தின் சக்தி. மௌனத்தின் மதிப்பை புரிந்து கொள்பவர்கள் கூட்டமான இடத்தில் கூட அமைதியாக இருக்க முடியும். தனியாக இருப்பது சொர்க்கத்தைப் போல உணர முடியும். மற்றவர்களின் இருப்பு சில நேரங்களில் அசடோட்கரியத்தை ஏற்படுத்தும். உண்மையான அமைதி உள்ளே தொடங்குகிறது. உலகின் சத்தத்தால் நீங்கள் எப்போதாவது தொந்தரவு செய்தால், கண்களை மூடிக்கொண்டு உங்களுடன் மீண்டும் இணைக்க சிறிது நேரம் ஒதுக்குங்கள். உள் புத்துணர்ச்சியின் உணர்வை நீங்கள் காண்பீர்கள், ஏனென்றால் அங்குதான் வாழ்க்கை உருவாகிறது. வேறு யாரும் உங்களை உள்முகமாக அழைத்துச் செல்ல முடியாது, நீங்களே அங்கு செல்ல வேண்டும். நீங்கள் உள்ளே பார்க்கும்போது, வாழ்க்கையின் ஆழத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், மேலும் மரணத்தின் மர்மத்தைத் தொடுவீர்கள். இந்த உள் பயணம் சூரியன் உதிப்பதையும் மறைவதையும் பார்ப்பது போன்றது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதிலிருந்து திரும்பும் போது, நீங்கள் புத்துணர்ச்சியை உணர்கிறீர்கள். குளிர்ந்த குளியல் உடலுக்கு இதமளிப்பது போல, மௌனம் மனதை அமைதிப்படுத்துகிறது. உங்கள் உள் சுயத்துடன் நீங்கள் உண்மையிலேயே இணைந்திருக்கும்போது, பேசுவது இனி உங்கள் அமைதியைத் தொந்தரவு செய்யாது. அதற்கு பதிலாக, உங்கள் வார்த்தைகள் அமைதி மற்றும் நல்லிணக்க உணர்வைக் கொண்டிருக்கும். உங்கள் பேச்சு சக்தி வாய்ந்ததாகி மற்றவர்களின் இருதயங்களைத் தொடும். இறுதி எண்ணங்கள். நண்பர்களே, அளவுக்கு அதிகமாக பேசுவது ஒருபோதும் அமைதியைத் தராது என்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? அதற்கு பதிலாக, அது மனதை சிதறடித்து, கவனம் செலுத்துவதை கடினமாக்குகிறது. அதிகமாக பேசும் நபர்கள் பெரும்பாலும் தங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்த போராடுகிறார்கள், மேலும் வாழ்க்கையின் ஆழமான அர்த்தத்தை இழக்கிறார்கள். மேலும், அதிகமாக பேசுபவர்கள் சில நேரங்களில் கேலி செய்யப்படுகிறார்கள், அதே நேரத்தில் குறைவாக பேசுபவர்கள், ஆனால் ஞானத்துடன் மதிக்கப்படுகிறார்கள். சிக்கலான மனம் கொண்ட ஒரு நபர் பெரும்பாலும் வெற்றி பெறத் தவறிவிடுகிறார், ஏனெனில் அவர்களுக்கு தெளிவும் கவனமும் இல்லை. எப்போது, எங்கே, என்ன சொல்ல வேண்டும் என்பதை அறிவதில்தான் உண்மையான புத்திசாலித்தனம் இருக்கிறது. இந்த திறனில் தேர்ச்சி பெறுபவர்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்குகிறார்கள். பெரிய மனிதர்களின் குணங்களை நாம் ஆராயும்போது, அவர்கள் தங்கள் வார்த்தைகளை குறைவாகவும் மிகுந்த கவனத்துடனும் பயன்படுத்துவதைக் காண்கிறோம். இது அவர்களின் வெற்றிக்கு பங்களிக்கிறது.
இதற்கு நேர்மாறாக, வம்பு பேசுபவர்கள், எதிர்மறையை பரப்புபவர்கள், சிந்தனையின்றி பேசுபவர்கள் பெரும்பாலும் தங்கள் உறவுகளையும் நற்பெயரையும் சேதப்படுத்துகிறார்கள். கலாச்சாரங்கள் முழுவதும் பண்டைய ஞானம் நம் வார்த்தைகள் நம் உள்நிலையை பிரதிபலிக்கின்றன என்று நமக்குக் கற்பிக்கிறது. சைலன்ஸ் நத்தைக் கடைப்பிடிப்பது பொறுமை மற்றும் சுய விழிப்புணர்வை வளர்க்க உதவுகிறது. தியானம் நம்மை நன்கு புரிந்து கொள்ள அனுமதிக்கிறது. இது மிகவும் அமைதியான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. எனவே, என் நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் குறைந்தது 20 நிமிடங்களாவது தனிமையில் செலவிட நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். இந்த எளிய பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் ஆழமான நேர்மறையான மாற்றங்களைக் கொண்டு வரும்.